அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போறோம். தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து கோல்டு வந்து அந்த டிஜி கோல்டு வந்து நிறைய ஆப்ல பை பண்றது, எல்லா இதுலயுமே வந்து 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு இப்படி எல்லாம் வந்து நிறைய வந்து பை பண்ற மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து Sebi வந்து ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இதுல எல்லாமே வந்து உங்களுக்கு Sebi ரிஜிஸ்டர் ஆகாது, இது வந்து Sebi வந்து இதுக்கு ஒரு ரெகுலேஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பத்தி தான் வந்து பேச போறோம். வேகா சார் இருக்காரு. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் Sebi rules பிரகாரம் கொடுக்கறது இல்ல. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி Sebi ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. ஓகே, வேகா சார் கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ இந்த டிஜி கோல்டுக்கெல்லாம் வந்து Sebi வந்து இப்போ ஒரு நியூ ரூல் கொண்டு வந்திருக்காங்க.
ம்
அதை பத்தி சொல்லுங்க சார்.
ம்
நான் ஆல்ரெடி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன், நீங்களும் சொல்லுங்க சார்.
ஸோ ஆக்சுவலாக நியூ ரூல் இல்லை, இது வந்து ஒரு வார்னிங் மெசேஜ்னு சொல்லலாம்.
ம்
எல்லாரும் வந்து Sebi வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க.
ம்
சர்க்குலர் வந்து இஷ்யூ பண்ணாங்க 8ஆம் தேதி நவம்பர், இப்போ ஒரு 4-5 நாள் முன்னாடி. Okay, so first of all இது என்னன்னு பேசலாம்.
ம்
இவ்வளோ வரைக்கும் நிறைய பேர் வந்து நிறைய ஆப்பில், ஓகே, இந்த ஆப் பேர் நான் சொல்லல, ஆனால் நிறைய ஆப்பில் வந்து இ கோல்டு, டிஜி கோல்டுன்னு சொல்லி வித்துட்டு இருக்காங்க.
ம்
ஓகே, என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து அதில் கோல்டு 10 ரூபா வரைக்கும் கூட வாங்கலாம், வெறும் 10 ரூபாய்க்கு கூட கோல்டு வாங்கலாம். ஓகே, ஸோ எனி அமௌண்ட் உங்கள் எவ்வளோ இஷ்டமோ அவ்வளோ சின்ன சின்ன அமௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் கோல்டு வாங்கிக்கலாம்னு சொல்லி இந்த ஆப் எல்லாம் வித்துட்டு இருக்கு ஆல்ரெடி. சரியா? இதை பற்றி தான் Sebi வந்து சர்க்குலர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Sebi என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இ கோல்டு, டிஜி கோல்டு இந்த ப்ராடக்ட் வந்து Sebi அண்டர்ல வரல. ஓகே, இது வந்து Sebi கண்ட்ரோல்ல இல்லை, Sebi வந்து இதை ரெகுலேஷன் பண்றது இல்லை. ஓகே, ஸோ நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு ஆப்பில் பிரச்சனை, ஏதாவது ஒரு கம்பெனியில் பிரச்சனைன்னு வைங்களேன், அந்த மாதிரி இருந்தால் Sebi வந்து நடுவில் வர முடியாது, உங்களை ஹெல்ப் பண்ண முடியாது. இதுதான் செபியோட circular. So
ம்
first of all digi gold தான் என்னன்னு அது முதல்ல கேட்டுடலாம். Sebi சர்க்குலர் ஓகே. ஃபர்ஸ்ட் என்ன அர்த்தம், என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து இம்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ நானே ஃபார் எக்ஸாம்பிள் இம்போர்ட் பண்ணலாம். ஓகே, ஒரு 10 கிலோ இம்போர்ட் பண்ணுறேன் எக்ஸாம்பிளுக்கு.
ம்
ஓகே, 10 கிலோ இம்போர்ட் பண்ணி அதில் வந்து என்ன சொல்கிறேன்னா, இது 10 கிலோ வந்து மக்கள்கிட்ட விற்கலாம்.
Part by part. So யாரோ ஒருத்தர் வந்து 100 கிராம் வாங்குறாரு, யாரோ ஒருத்தர் 1 கிராம் மட்டும் வாங்குறாரு, ஒருத்தர் வந்து வெறும் 0.1 கிராம் வாங்குறாரு வைங்களேன், 10 ரூபாய்க்கு, 20 ரூபாய்க்கு, 50 ரூபாய்க்கு அந்த மாதிரி. ஓகே, ஸோ சின்ன சின்ன பார்ட்ஸில் வந்து நான் அதை ஸ்ப்ளிட் பண்ணி விற்கிறேன். ஓகே, அப்புறம் அதை விற்ற அப்புறம் அதில் வந்து நான் ஏதாவது சார்ஜஸ் பண்ணுறேன், அது ஹேண்ட்லிங் சார்ஜஸ்ன்னு சொல்லி. ஸோ நான் இந்த கோல்டை வந்து இம்போர்ட் பண்ணி இந்த கோல்டை வந்து என்னோட ஒரு சேஃப் லாக்கரு அங்கே வந்து வச்சுப்பேன். அந்த லாக்கரில் வச்சுட்டு அதோட சார்ஜஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் சார்ஜ் பண்ணி ஒரு ஃபீஸ் சார்ஜ் பண்ணி நீங்கள் வந்து இந்த கோல்டை வாங்கலாம். ஸோ நீங்கள் விற்கும் போது கோல்டு என்ன ரேட்டோ அந்த ரேட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் சிம்பிள் கான்செப்ட். ஓகே, நான் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ Sebi என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து எங்கள் கண்ட்ரோலில் இல்லை, எங்கள் ரெகுலேஷனில் வரல. என்ன அர்த்தம்? அந்த அவங்க வச்சிருக்கிற லாக்கரை வந்து இன்ஸ்பெக்ஷன் நாங்கள் பண்ணுறது இல்லை, அதில் நிஜமாக கோல்டு இருக்கா இல்லையா அது வந்து நாங்கள் பார்க்கறது இல்லை. புரியுதா?
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து நிஜமாவே அந்த எல்லாமே அவங்க எவ்வளோ வச்சிருக்காங்களோ, அவங்க 100 kg வச்சிருக்கோம்னு சொன்னாங்கன்னா 100 kg நிஜமாக இருக்கா இல்லையா அது வந்து எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் வந்து அதை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறது இல்லை. ஓகே, இதுதான் செபியோட சர்க்குலர். ஸோ Sebi என்ன சொல்லுதுன்னா, இது செபியோட அண்டர் வருது. Sebi அண்டர் என்ன வருது? ஃபார் எக்ஸாம்பிள் ETF இருக்கு. ஓகே, எக்ஸாம்பிள் இது Nifty gold, sorry Nifty gold, gold bees இதெல்லாம் வந்து இதில் விற்குது, ரைட்டா? இதெல்லாம் வந்து Sebi அண்டர்ல வருது. ஸோ இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் வந்து கோல்டு விற்கிறாங்க, கோல்டு ஃபண்டுன்னு இருக்கு. ஓகே, இது வந்து Sebi கண்ட்ரோல்ல வரும். ஸோ நாளைக்கு வந்து என்னன்னா, இவங்க விற்கும் போது Sebi வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க, இவங்களோட புக்ஸை பார்ப்பாங்க, எல்லா மியூச்சுவல் ஃபண்டோட கம்பெனிஸ் நிஜமா அந்த கோல்டு வச்சிருக்காங்களா இல்லையா அதெல்லாம் வந்து Sebi பார்க்கும், ரைட்டா? ஸோ இங்கே வந்து ஏதாவது பிரச்சனை வந்தால் உங்களை வந்து Sebi ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் இ கோல்டு, டிஜி கோல்டு இது வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஏதாவது பிரச்சனை வந்தால் Sebi வந்து உங்களை ஹெல்ப் பண்ண முடியாது, அவ்வளோதான். இது வந்து ஒரு வார்னிங் சர்க்குலர் மட்டும் வந்தது. அதுக்கப்புறமா என்ன ஆயிருக்குன்னா, போன 3 நாள்ல வந்து நிறைய ரிடம்ஷன்ஸ் ஆயிருக்கு. இ கோல்டு அண்ட் டிஜி கோல்டுலேருந்து நிறைய ஆப்ஸ்லேருந்து நிறைய பேர் விட்ரா பண்ணிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் வந்து என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா இதெல்லாம் வந்து ரெகுலேட்டடா இருக்கும், Sebi அண்டர்ல வரும்னு சொல்லி. ஸோ இந்த சர்க்குலர் பார்த்த அப்புறம் நிறைய பேர் வந்து அதை விட்ரா பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஃபியூச்சரில் வந்து mutual fund, ETF, gold fund இதுதான் அதிகமாக விற்க போகுது. அண்ட் இந்த டிஜி கோல்டு அண்ட் இ கோல்டு வந்து கொஞ்சம் கம்மியாக விற்க போகுது. ஸோ இதுதான் வந்து செபியோட நெட் சர்க்குலர்.
சார், இப்போ இன்னொன்னு, இப்ப கோல்டு ஷாப்ல எல்லாம் வந்து நிறைய டெய்லி வந்து நீங்க 10 ரூபாய்க்கு கோல்டு சேவிங்ஸ் பண்ணலாம் அந்த மாதிரி அப்படிலாம் கொடுக்குறாங்கல்ல சார், இதெல்லாம் வந்து
அதான் டிஜி கோல்டு, அதான் டிஜி கோல்டு.
இல்ல அதான் அதெல்லாம் வந்து இப்போ Sebi வந்து அதுக்கும் சேர்த்து பண்ணிருக்காங்களா இல்ல கோல்டு ஷாப்ல பண்றவங்களுக்கு?
அதான் டிஜி கோல்டு. நீங்க 10 ரூபாய்க்கு விற்கிறது எல்லாம் வந்து டிஜி கோல்டு ப்ராடக்ட் தான். ஸோ அதை பத்தி தான் Sebi சொல்லியிருக்கு.
ம் ம்
That is, இது வந்து எங்க கண்ட்ரோல்ல வரலன்னு சொல்லி. ஏன்னா நீங்க வந்து ஒரு நிஃப்டி, நிஃப்டி இல்லை, கோல்டு பீஸோ இந்த மாதிரி நீங்க எக்ஸ்சேஞ்சில் வாங்குறீங்க, இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமா வாங்குறீங்கன்னா அது Sebi அண்டர்ல வரும். இது வந்து வராது.
ஓகே.
ஸோ இன்வென்ட் வந்து மேபி அட்வர்டைஸ்மெண்ட் கூட ஸ்டாப் ஆகிடும். நீங்கள் 1 ரூபா கோல்டு வாங்கலாம், 10 ரூபா கோல்டு வாங்கலாம், 100 ரூபா போட்டு கூட கோல்டு வாங்கலாம். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு இன்வென்ட் ஸ்டாப் ஆகிடும்.
Okay sir. So ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் தான். எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.